தமிழ்த்தாய் திருவிழா மிக எழுச்சியாக நடைபெற்றது. சென்னை எழும்பூர் ஜீவன் ஜோதி மைய வளாகத்தில் இளந்தமிழ் பேரவை, கோவில்பட்டி ரோட்டரி சங்கம், வரலாற்றுத்துறை, மதுரை நாமசச வெள்ளிச்சாமி நாடார் கல்லூரி தன்னாட்சி இணைந்து நடத்தும் தமிழ்த்தாய் திருவிழா இளந்தமிழ் பேரவையின் தலைவர் இன்பராசு தலைமையில் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளராக முன்னாள் தமிழ் வளர்ச்சித்துறையின் இயக்குநர் மற்றும் உலக தமிழ்ச் சங்கத்தின் முனைவர் காமு சேகர், ரோட்டரி மாவட்டம் முப்பத்தி இரண்டு பனிரெண்டு ரோட்டரி உதவி ஆளுநர் தேர்வு ஜெயா பிரகாஷ் நாராயணசாமி, பச்சையப்பன் கல்லூரியின் வரலாற்றுத்துறையின் முதுகலை மற்றும் ஆராய்ச்சித்துறையின் தலைவர் முனைவர் இரா சரவணன், மதுரை ந ம ச ச வெள்ளைச்சாமி நாடார் கல்லூரியின் உதவி பேராசிரியர் முனைவர் பே தங்கராஜ் ஆகியோர் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டனர். அதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த முனைவர் சரவணன், இளந்தமிழ் பேரவையின் தலைவர் இன்பராசு கூறுகையில், இளந்தமிழ் பேரவை எட்டாம் ஆண்டு துவக்க விழா சென்னை எழும்பூர் ஜீவன் ஜோதி அரங்கத்தில் நடைபெற்றது. இந்த நிகழ்வில் தமிழகம் முழுவதும் உள்ள மாணவ மாணவிகள் சுமார் இருநூறு பேர் கலந்து கொண்டு பேச்சுப் போட்டி மற்றும் கட்டுரை போட்டி, நடனப் போட்டி ஆகிய போட்டியில் கலந்து கொண்டு வெற்றி பெற்ற மாணவ மாணவியருக்கு சான்றிதழ் மற்றும் பதக்கங்கள் வழங்கி கௌரவிக்கப்பட்டன. இந்த நிகழ்வில் வண்ணமிகு வகுப்பறைகள் மற்றும் தீமகள் நூல் வெளியிடப்பட்டது. மேலும் தொடர்ந்து மாணவர்களை ஊக்குவிக்கும் வகையில் வருங்காலங்களில் பல்வேறு போட்டிகள் நடத்தப்பட்டு அவர்களுக்குரிய சான்று மற்றும் ஊக்கத்தொகையும் வழங்கப்படும் என்று தெரிவித்தனர்.
முனைவர் ரா சரவணன், துறை தலைவர், வரலாற்றுத்துறை, பச்சையப்பன் கல்லூரி, சென்னை. இன்றைய நிகழ்வு தமிழகத்தில் உள்ள பள்ளிகள் மற்றும் கல்லூரிகளில் உள்ள மாணவர்களை உலக அரங்கில் பேசுவதற்கான, அதுவும் மனிதத்தை பற்றி பேசுவதற்காக ஒரு உன்னத தலைப்பை கொடுத்து அந்த மனிதம் சிறப்பதற்காக எந்தெந்த நிறுவனங்கள்லாம் பாடுபட்டன, அதில் முக்கியமாக ரோட்டரி சங்கம் எவ்வளவு ஆழமாக இந்த மனித தேடலை மனிதர்களுக்கு உணர்த்தி இருக்கிறது, வழிகாட்டி இருக்கிறது என்கின்ற தலைப்புகளெல்லாம் உள்ளடக்கி இன்று பேச்சு போட்டி காலையில் நடைபெற்றது. மதியம் இதனைத் தொடர்ந்து நூல் வெளியீட்டு விழா, மற்ற நிகழ்வுகள் நடக்க இருக்கின்றது. இது தொடர்ந்து ஏழு ஆண்டுகள் நடந்து கொண்டு இப்பொழுது எட்டாவது ஆண்டில் காலெடுத்து வைத்திருக்கின்றார்கள். அதனை நினைவுகூரும் விதமாக இன்றைய நிகழ்வு அமைந்திருக்கின்றது. இதற்கு தமிழகம் முதலிலிருந்து பள்ளிகளிலும் கல்லூரிகளிலிருந்து மாணவர்கள் வந்திருக்கிறார்கள். இவர்களுக்கு இயல், இசை, நாடகம் என்ற முத்தமிழை தாண்டி பேச்சு என்ற ஒரு வழக்கம் இருக்கிறது. அந்த பேச்சினால்தான் நாம் சிறந்த இடத்தை இந்த பார்போற்றும் உலகில் எடுத்து வைக்க முடியும் என்று காட்டும் விதமாக இந்த நிகழ்வு அமைந்திருக்கிறது. வந்திருக்கின்ற மாணாக்கர்களுக்கும் அவர்களை துணையாக வந்திருக்கின்ற பெற்றோர்களுக்கும் இந்த நேரத்தில் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். இந்த நிகழ்வை சிறப்பாக நடத்தியிருக்கின்ற நான்கு அமைப்புகள், இளந்தமிழர் பேரவை, ரோட்டரி சங்கம், ரோட்ராக்ட் சங்கம், மதுரை வெள்ளைச்சாமி நாடார் கல்லூரி போன்ற அமைப்புகளுக்கும் எனது பாராட்டுகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். இது போன்ற நிகழ்வுகள் தொடர்ந்து நடைபெற வேண்டும். மாணாக்கர்களை மனிதத்தோடும் அன்பு நெறியோடும் வாழ்ந்து இந்த இயற்கை கொடுத்த வளத்தை நாம் பின்வரும் சந்ததிகளுக்கும் கைமாற்றி கொடுத்து விட்டு போக வேண்டும். அதற்குண்டான ஒரு பாரம்பரியத்தை நமது சங்ககால இலக்கியங்கள் உலகிற்கு எடுத்துக்காட்டிக் கொண்டிருக்கின்றன. உலக நாடுகள் எல்லாம் நமது தொன்மையையும் பண்பாட்டையும் கலாச்சாரத்தையும் காப்பியடித்து கொண்டு நம்மளது வாழ்வியலை அவர்கள் எடுத்துக்கொண்டிருக்கிறார்கள். மாறாக நமது இளைய தலைமுறை அவர்களது வாழ்வியலை தவறாக புரிந்து கொண்டிருக்கின்றார்கள். அந்த புரிதலில் நாம் தடமாறிவிடக்கூடாது என்பதற்காகத்தான் இந்த நிகழ்வு ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கின்றது. இந்த நிகழ்வு தொடர்ந்து நடைபெற அனைவரும் அன்போடு ஆதரவு தர வேண்டும், வாழ்த்த வேண்டும், பாராட்ட வேண்டும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். தமிழ்த்தாய் திருவிழா கொண்டாட்டம். உலக தாய்மொழிகளுக்கெல்லாம் மூத்த மொழி தமிழ்மொழி. அந்த தமிழ்மொழியை கொண்டாடும் விதமாக இளந்தமிழர் பேரவை, ரோட்டாட் சங்கம் மற்றும் மதுரை வெள்ளைச்சாமி நாடார் கல்லூரி, மதுரை இலக்கிய மன்றம் ஆகியன இணைந்து நடத்தக்கூடிய தமிழ்த்தாய் கொண்டாட்டத்திலே மிக பெரும் ஒரு உன்னத திட்டம் இளந்தமிழர் பேரவை சார்பிலே நாங்கள் அறிமுகப்படுத்தி இருக்கிறோம். திறமையாளர்களை ஊக்குவிக்கும் விதமாக திறமையாளர் திட்டம் என்ற ஒரு திட்டத்தை அறிமுகப்படுத்தி இளைஞர்களிடம் பேச்சு, கவிதை, கட்டுரை, எழுத்து, நடனம் அத்துணை துறைகளிலும் சிறந்து விளங்கக்கூடியவர்களை கண்டறிந்து அவர்களுக்கு ஏற்ற ஒரு மேடையை காட்ட வேண்டும் என்ற நோக்கிலே இந்த திட்டமானது உருவாக்கப்பட்டது. இந்த திட்டத்தின் வாயிலாக எண்ணற்ற நபர்கள் பயன்பெற வேண்டும். அது மட்டுமல்ல, அவர்களின் திறமை உலகிற்கு காட்ட வேண்டும் என்பதே இந்த ஒரு நோக்கம். அது மட்டுமல்ல, இளம் தலைமுறைகளினுடைய கவிதை தொகுப்பும் முனைவர் கிரிஜா அவர்கள் எழுதிய ஒரு கவிதை தொகுப்பையும் பேரவை இன்றைய தினம் வெளியிட்டிருக்கிறது. வருகை தந்து சிறப்பித்த அத்துணை நல்லுள்ளங்களுக்கும் என் அன்பு கலந்த நன்றிகள். நீங்களும் திறமையாளர் திட்டத்தில் இணைந்திடுமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
இந்த நிகழ்ச்சியில் மாணவ மாணவிகள் மற்றும் பெற்றோர்கள் என இருநூற்றுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு இவ்விழாவினை சிறப்பித்தனர்.